இப்ப மகா சிவராத்திரி வந்தது இல்லை? மகா சிவராத்திரிக்கு எல்லாம் கூட்டம் கோயிலில், சிவபெருமான் சிவ கோயிலில் சிவன் கோயிலில் கூட்டம். வான்வழியா மகா பார்வதியும் பரமேஸ்வரனும் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு வான்வழியா வந்தாங்க. கற்பனையா இருந்தாலும் கருத்து எடுத்துக்கங்க. வான்வழியா வரும்போது கீழே ஒரு சிவன் கோயிலில் அந்த அம்மா எட்டி பார்த்துட்டு சொல்லிச்சான், உங்களை பார்க்கறதுக்கு தான் லட்சக்கணக்கான பேர் கோயிலுக்குள்ள இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இருக்கிறார் சர்வேஸ்வரன். இல்லை இல்லை, உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. சரி, எதுக்கும் போய் பார்த்துருவோமா? ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்தாங்க. யாருமே இவங்களை கண்டுக்கல. நேராக உள்ளே போனாங்க. கோயில் பூசாரி இவங்களை பார்த்துட்டு கேட்டார், புதுசா தெரியுறீங்க, நீங்க யாரு, இன்னும் ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்கன்னு கேட்டார். சிவபெருமா உண்மையை சொன்னார், நான் கைலாயத்திலேருந்து வந்திருக்கிறோம், நான் தான் சிவபெருமான், உங்ககிட்ட நான் ஏன் மாற்றி சொல்லணும், நான் தான் சிவபெருமான்னாரு. என்ன என் கதை விடுற, சிவபெருமானாவது என்கிட்ட வர்றதாவது. அவர் எவ்வளோ நம்பிக்கையில் பூஜை பண்ணிக்கிறார் பாரு. அவர் வருவாருன்னு பக்தன் கும்பிட்டுங்கிறான், அவர் வரமாட்டாருன்னு நம்பிக்கையில் இருக்கிறாரு. என்ன யார்கிட்ட பொருளா விடுற அப்படின்னா, யோ நான் தான் என் சிவபெருமான். சரி, நம்புறது எப்படி, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் இப்போ. சரி, இந்த தீர்த்த சொம்பு, இதெல்லாம் சொம்பு, பித்தளை சொம்பு, இதை இதை தங்கமாக்கு பார்ப்போம். அப்படி கையை வச்சாரு சார், தங்கமாயிடுச்சு. திரும்பி பார்க்கறான், அங்க இருந்த ரெண்டு லட்சம் பேரை காணோம். தலை தெறிக்க ஓட்டான். பார்வதி தேவி பதறி போச்சு. அடப்பாவிகளா, இதை பார்த்துட்டு ஆச்சரியமா ஓடியாரதை விட்டுட்டு ஏன்டா பயந்துன்னு போறீங்கன்னு சிவபெருமான் சிரிச்சாரு. அந்த சிரிப்புக்கு அர்த்தம் அப்புறம்தான் தெரிஞ்சது. அஞ்சு நிமிஷத்துல அவனும் அண்டான் குண்டான் தாம்பால் தட்டு டம்ளரு பித்தளை ஸ்பூனு கூட தூக்கான்ட்டான் சார். எங்க அவர் எங்க அவர் இதை தோடு இதை தோடுன்னா சார். அப்பதான் பார்வதி தேவிட்டு சொன்னாராம் ஈஸ்வரன், இவன் இல்லாம என்ன பார்க்க வந்தான், என் மூலமா அவனுக்கு என்ன கிடைக்கும்னு வந்திருக்கிறான். உலகம் எப்படி போகுது பார்த்தீங்களா? இல்லை சார், என் தாத்தாவோ என் பாட்டனோ என் பாட்டனுக்கு பாட்டனோ அதை சொல்லி கொடுக்கல சார் உறவுகளை. அதனால்தான் எங்க வள்ளுவன் அன்னைக்கு எழுதுனான் சார், காக்கை கரவா கரைந்துண்ணுமாக்கமும் அன்ன நீரார்க்கே உளன்னு. காக்கா கூட்டத்தோட எப்படி சாப்பிடுதோ அது மாதிரி உன் உறவுகளோடு சாப்பிட்றான்னு அன்னைக்கே வள்ளுவன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி சொன்னானே. இன்னைக்கு பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? யாரும் எவரும் வேணாம். அவனுக்கு ஒன்றும் தெரியல சார், யாரு எவரு யாராவது பேச தெரியுதா சார்? தயவு செஞ்சு உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வணங்கி கேட்குறேன், நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க ஐயா. கல்வித்துறைகள் சார்ந்து நடத்துறதுனால சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை இல்லையா? நமக்கு ரெண்டு மொழி கொள்கை. அவன் என்ன மொழி வேணாலும் படிக்கட்டும். எத்தனை மொழி படிச்சு நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. வருஷத்துக்கு இஸ்ரேல் இளைஞன் ஒரு வருஷத்துக்கு அறுபத்தி நாலு புத்தகம் படிக்கிறானா சார். யாரு? இஸ்ரேல். சின்ன நாடு இஸ்ரேல், அமெரிக்காவே கலக்கிறான் சார். ஏன்? அத்தனை பேரையும் அறிவாளிகள். அவன் இல்லாமல் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது என்ற அளவுக்கு தன்னுடைய அத்தனை கனிம வளங்களையும் கையில் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட வல்லரசை ஆட்டி படைக்கிறான் இஸ்ரேல். காரணம் இளைஞருடைய கல்வி திறன். ஒரு பையன் ஒரு ஆள் அறுபத்தி நாலு புஸ்தகம் படிக்கிறானா, அடுத்த அதிகமாக படிக்கிறவர்கள் ஜெர்மனி. கடைசி லிஸ்ட்ல தான் இந்தியா இருக்குது. ஒரு ஆள் வருஷத்துக்கு ஒரு புஸ்தகம் தான் படிக்கிறானா. கொஞ்சம் வாங்கி போவாங்க, நிறைய பேர் வாங்கி போவான், அந்த இன்னும் வரவேற்ப வரையில வச்சுட்டு போடுவான் தேவம் படிக்கிறதுன்னு. சார் ஆயிரம் ஆயிரம் செய்திகள் உள்ளே இருக்குது சார். நிறைய படிக்கணும். பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்தையும் நல்லா தரவா சொல்லிக் கொடுங்க. ஏன்னா உலகம் முழுவதும் போகணும்னா ஆங்கிலம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? ஆங்கிலம் என்பது வணிக மொழி, நமக்கு வருமானத்தை சம்பாதிச்சு கொடுக்கும். அன்னை தமிழ் வாழ்க்கை மொழி, வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லிக் கொடுக்கும். இந்த ரெண்டையும் கற்றுக் கொடுங்கய்யா. அவனுக்கு நல்ல ஃப்ளூண்டா பேசணும், எழுதணும், எல்லாத்துக்கும் திறமை. அதுக்கு மேலே எந்த மொழி வேணா படிக்கட்டும், அவன் இஷ்டம், அது கட்டாயப்படுத்தாதீங்க. அவனுக்கு அவனுடைய திறமையை பொறுத்து இருக்கிறது. ஏன் இதை நான் வலியுறுத்தணும் தெரியுமா? மொழி உணர்வுல கலந்தாதான் நீங்க வாழ்க்கையில பேச்சு தான் சார் மனிதனத்தையே இணைக்குது, வார்த்தைகள் தானே சார் இணைக்குது. இப்ப என்னோட சிஇஓ வந்தார், சிஇஓ வரும்போது உள்ள வரும்போது சார் நான் முதன்மை கல்வியாளர், நீங்க உங்களுக்கு தெரியும் சார். அப்ப அந்த வார்த்தைகள் தான் எங்களுடைய இணைப்பு பாலம். வார்த்தைகள் என்பதுதான் இணைப்பு பாலம். அது அந்த வார்த்தைகளை நல்லா பேச கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதாவது ஜப்பான்ல மண் ஜப்பான் மன்னரும் அமெரிக்க அதிபரும் சந்திக்கணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு அதிபர்கள் தலைவர்கள் சந்திச்சாங்கன்னா இவங்க ரெண்டு வார்த்தை அவங்க லாங்குவேஜில் பேசுவாங்க, இவங்க லாங்குவேஜில் அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. இப்போ நம்ம நார்த் இந்தியாவிலேருந்து மினிஸ்டர் வராருன்னு வச்சுக்கோ, ஒன்றிய அரசுலேருந்து மந்திரிங்க வந்தாங்கன்னா என்ன பேசுறாங்க மேடையில்? வணக்கம், நன்றி, முடிஞ்சு போச்சு. நமக்கெல்லாம் சந்தோஷம், நம்ம மொழியில பேசுறாரு. அது மாதிரி ஜப்பான் மன்னர், அப்ப பில் கிளின்டன் அதிபர், அமெரிக்கா அதிபர், அவர் ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க? ரெண்டு வார்த்தை. ஜப்பான் காட்டுக்காரங்க ஜப்பான் மொழியான தாய்மொழியை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. ஆனா தன்னுடைய தாய்மொழியை தவிர அவனுக்கு வேற எந்த மொழியை தெரியாவிட்டாலும் அவன்தான் உலக சந்தையில் முதலிடத்தில் இருக்கிறான். ஏன்? அத்தனையும் மொழி வாயிலாக உணர்ந்து உணர்வுபூர்வமா தெரிஞ்சுக்கிறான் சார்.
அப்போ என்ன பண்ணாரு, இந்த ஜப்பான் நாட்டு மன்னருக்கு ஒருத்தன் டியூஷன் எடுத்தான். ரெண்டு வார்த்தை, நீ கிளின்டனை பார்த்த உடனே how are யூன்னு கேளு, அவரு ஃபைன் அப்படின்னுவார். நீ என்ன பண்ற, மீ டூ அப்படின்னு சொல்லு. இந்த ஆளு மன்னர் மனப்பாடம் பண்ணிங்கிறார் ஒரு மாசமா. How are you, how are you, how are you, me too, me too, me too. Bathroom போனாலும் மனப்பாடம், எங்கே படுக்க போனாலும் மனப்பாடம். கடைசியில் மேடையில் கிளின்டன் அவர் ஒய்ஃபு ஹிலாரியும் கூட்டிங்கன்னு மேடையில் வந்துட்டார். மேடைக்கு வந்த ஆள் மறந்துவிட்டாங்க. ஒரு மாசமா மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்து போச்சு. கிட்ட வந்த உடனே ஹவாரியூன்னு கேட்கறது மைண்டில் போயிடுச்சு, who are யூன்னு கேட்டான். கிளின்டன் பாருங்க என்ன பண்பா பதில் சொன்னார் பாருங்க. அவர் அது மொழி புரியுது இல்ல. Who are you? I am Hillary's husband. நம்மால் சொல்லிட்டான் மீ டூன்ட்டான். புரியுதா? இப்ப எவ்வளவு சிக்கல் வருது பாத்தீங்களா? மொழி என்பது நம்முடைய உணர்வோடு கலக்கவில்லை என்றால் சிக்கல் வந்துவிடும். பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கய்யா, அடிப்படையை சொல்லிக் கொடுங்கய்யா. அவன் படிக்கிறதுனா என்ன நினைச்சுங்கிறது தெரியுமா? பாட புஸ்தகத்தை படிக்கிறது மட்டும்தான் படிப்புன்னு நினைச்சுங்கிறான். பாட புஸ்தகம் அவனுக்கு மார்க் வாங்கி கொடுக்கும், மதிப்பு வாங்கி கொடுக்காது. மதிப்பு வாங்கி கொடுக்காது சார், மார்க் வாங்கி கொடுக்கும். பிள்ளைகளுக்கு மதிப்புக்குரிய செய்திகளை நாம சொல்லிக் கொடுப்போம் சார், மதிப்புக்குரிய செய்திகளை சொல்லிக் கொடுப்போம். நான் போன வாரம் நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன் சார். ஒரு சின்ன பிள்ளைய அழைச்சிக்கிட்டு, அவன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன்யா, அவனை கூட்டுக்கிட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு வந்திருந்தார் அவங்க அப்பா. அவங்க வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு எறும்பு அழிக்கணும்னு எறும்பு மருந்து இருக்குதான்னு கேட்டார் சார். இந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா? அப்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான். நல்லா கவனிக்கணும் இது. எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான். அப்பா ஸ்டன் ஆயிட்டான் சார் அப்படியே. அடடா, நாம எறும்பு அழிக்கணும்னு நினைச்சு மருந்து கேட்கிறோம், ஒரு மருந்து கொடுத்தா உயிர் பிழைப்பாங்கன்ற அக்கறையில எறும்பை காப்பாத்துறதுக்கு அவன் நினைக்கிறான். அடடா, மோட்ச சாம்ராஜ்யத்தின் திறவுகோல் ஜீவகாருண்யம்தான் என்று அருட்பிரகாச வள்ளலார் சொன்ன வார்த்தை இந்த பிஞ்சு மனதிலே குடியேறி இருக்கிறது என்று நினைத்த அவங்க அப்பா எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டான் சார். என்ன அழகு! பிள்ளைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய முறையில சொல்லி கொடுத்தோம்னா அவன் கேட்பான் சார். எப்ப பார்த்தாலும் மனப்பாடம் பண்ணு, மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறவனெல்லாம் இல்லையா, அவன்லாம் வந்து வா வாந்தி எடுக்கிறவன். அது சுய அறிவு இருக்காது, சுய அறிவு இருக்காது சார். திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு.
அந்த புத்திசாலித்தனத்தை நாம தான் உருவாக்கணும். கூட பழகணும், பேசணும். பேசாமல் போனதனாலே பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. நிறைய பேசுங்க. பெற்றோர்களுக்கு உங்களை வணங்கி கேட்கிறேன், புத்தக திருவிழாவில் வந்ததனுடைய பயனே உறவுகளோடு பேசுங்க, பிள்ளைகளோடு, பெற்ற பிள்ளைகளோடு நிறைய பேசுங்க சார். ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. அந்த பேச்சு வார்த்தை தான் அவர்களை பெரிய சிக்கலிலிருந்து காப்பாற்றும். ஒரு காலத்துல தாத்தாவும் பாட்டியும் பிள்ளைகள் பேரன் பிள்ளைகளோடு பேசினாங்க. இப்ப அது கூட வாய்ப்பு இல்லாமல் கிடக்கிறது. அதனால உங்களுக்கு நான் வணங்கி கேட்கிறேன், நிறைய விஷயங்கள் உணர்ச்சி வசப்படுகிற போது பேசாமல் மௌனமாக இருந்தாலே மகிழ்ச்சி. வாழ்க்கையை சிறப்பா வாழணும்னா ரெண்டு ஆயுதம் வேணும் யா. எதிரிகளை அழிப்பதற்கு ஆயிரம் புற ஆயுதங்கள், அக ஆயுதங்கள் ரெண்டு. மௌனம், புன்னகை, இரண்டு ஆயுதங்களை தவிர உலகத்தில் எந்த ஆயுதமும் இல்லை. மகிழ்ச்சியா இருங்க. மௌனம். சில நேரங்கள்ல எதிரிகள் தாக்குகிறாளா வார்த்தைகளாக, மௌனமா இருங்க. உரியவர்கள் தாக்குகிறார்களா, சிரித்துக் கொண்டே இருங்க. இந்த இரண்டுமே உங்களை தான் வெற்றி அடைய வைக்குமே தவிர எதிரிகளை வெற்றி அடைய வைக்கவே வைக்காது. இந்த இரண்டு ஆயுதங்களை பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். இன்னொன்று நிறைவாக சொல்வது, சொல்வது மட்டும் நாம இருக்கக்கூடாது, செயல்பாட்டுக்கும் உரியவர்களாக நாமே இருக்கணும். அன்புக்குரியவர்களே, உணர்ச்சி வசப்படுகிற போது, மன அழுத்தம் மேலோங்குகிற போது தயவு செய்து பேசாமல் இருந்தாலே பிரச்சனைகள் வர வரவே வராது. மௌனத்தை அப்பொழுது உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா ஹாஸ்பிட்டலே நான் பார்த்துருக்கிறேன். நான் போகிறேன் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி, ரிசப்ஷனில் ஒரு ஆள் உட்காந்துங்கிறான் என் பக்கத்தில் தான். ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து டாக்டர் வெளியில் வர்றார். ஏதோ அவர் வாங்கி வச்சிருந்த ஒரு ஸ்கேன் மிஷினு ரெண்டு கோடி ரூபாய் போலகுது. ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் அது சரியாக ஸ்கேன் ஒர்க் ஆகலை. டென்ஷன் ஏறி போய் கோவத்தில் வெளியில் வர்றாரு. அந்த நேரம் பார்த்து என் பக்கத்தில் உட்காந்துக்கிறவன் அடுத்த வாரம் அவர்கிட்ட தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறான் போலகுது. அவரை பார்த்துட்டு சந்தோஷத்தில் ஓடி போய், என் தெய்வமே வணக்கம், அடுத்த வாரம் உன்கிட்ட தான் ஆப்ரேஷன் பண்ணிக்க போகிறேன், நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன் அப்படின்னா. அவர் கோபத்தில் சொன்னார், நீ எப்படி இருப்ப? அவ்வளோதான் சார், முடிஞ்சு போச்சு. அவன் அப்பாயின்மெண்ட்டே கேன்சல் பண்ணிட்டு போட்டான் சார். உணர்ச்சி வசப்படுகிற போது உதடுகள் தவறு செய்யும். ஒப்ப நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அருமையான கூட்டம். எனக்கு அடுத்து வருகிற அற்புதமான ஒரு இடி முழக்கமான பேச்சு. நான் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவதற்கு முன்பாக, ஏன் நான் சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது. இது நடந்த உண்மையை சொல்லிட்டு நான் விடைபெறுறேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ரூம். எது? Fourth standard class room. அந்த டீச்சர் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஏ ஃபோர் ஷீட்டில் பாதி கிழிச்சு கையில் கொடுத்துட்டு நான் சொல்ற தலைப்பில் கட்டுரை எழுதுங்கன்னாங்க. கடவுள் என் எதிரில் வந்தால் என்ன வரம் கேட்பேன், தலைப்பு தான். அவனை எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டான். எல்லா பேப்பரையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. சனி ஞாயிறு நான் திருத்திட்டு திங்கக்கிழமை கொடுக்குறேன்னு போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மா டிஃபன் சாப்பிட்டு உட்காடுறாங்க பேப்பர் திருத்தலான்னு. அவங்க வீட்டுக்காரர் ஹையர் ஆஃபீஸ் பேல் அதிகாரி, பெரிய பொறுப்பில் இருக்கிறவர், செக்ரட்டரியேட்டில் உட்காந்துங்கிறார். இந்த அம்மா பேப்பரை திருத்துறாங்க. படிச்சுட்டு தன்னை அறியாமல் அழுதார்கள். அவர் பார்த்துட்டாரு. ஏம்மா அழற, இந்த பையன் என்ன திட்டி திட்டி எழுதியிருக்கானா, ஏதாவது தப்பா எழுதியிருக்கானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பின்ன ஏன் அழற? பையன் அந்த தலைப்புல எழுதியிருக்கான், கடவுளே நீ என் எதிரில் வந்தால் நான் என்ன வரம் கேட்பேன் தெரியுமா கடவுளே? என்னை செல்போனாக மாற்றிவிடு கடவுளே என்ற வரத்தைத்தான் நான் கேட்பேன். ஏன் தெரியுமா கடவுளே? எப்பொழுதும் என்னை உள்ளங்கையில் வைத்து கொண்டாட வேண்டிய என் தாய் இருபத்தி நாலு மணி நேரமும் உள்ளங்கையில் செல்போனை வைத்துக் கொண்டு பார்த்து பார்த்து சிரிக்கிறாள். படுக்கும் போதும் சிரிக்கிறாள், சமைக்கும் போதும் சிரிக்கிறாள், எந்த நேரமும் அதனிடத்திலேயே பார்த்து பார்த்து சிரித்து தொட்டு தொட்டு பார்த்து தடவி தடவி பார்த்து மகிழ்கிறாளே கடவுளே. ஒருவேளை நீ என்னை செல்போனாக மாற்றிவிட்டால் இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும் அல்லவா? அதனால் தான் என்னை செல்போனாக மாற்றிவிடு என்று வரம் கேட்கிறேன் கடவுளே. அது மட்டுமில்லை கடவுளே, என்னுடைய அப்பா பெரிய அதிகாரி. அலுவலகத்திலிருந்து அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்தால் ஐந்தரை மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருந்த செல்லை ஆன் பண்ணிட்டு உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருப்பாரே தவிர எதிரில் உட்கார்ந்து ஹோம்ஒர்க் எழுதி கொண்டிருக்கிற என்னை ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் கடவுளே. என் அம்மாவிடத்திலும் அப்பாவிடத்திலும் பிரியாமல் பிரியமாக நான் இருக்க வேண்டும் என்றால் நான் செல்போனாக மாறுவதை தவிர வேறு வழி இல்லை. அதை மாற்றுகிற சக்தி உனக்கு உண்டு, ஆகையினால் என்னை செல்போனாக மாற்றிவிடுன்னு எழுதியிருக்காங்கன்னு அந்த அம்மா அழுதேன்னுச்சு. அவரு கோவம் வந்துடுத்து, எழுந்துரு, அட்ரஸ் எடு, அவங்க அம்மா அப்பா உண்டிலன்னு பேசிடுவோம். முடியாதுங்க, அவன் நம்ம பையன்தாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமையே. மா பிள்ளைகளை நேசிங்க, நம்மை விட அவன் எதிர்காலத்தில் சிறப்பா வருவான்னு நம்புங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது நம்பிக்கையில் தான் உருண்டோடுகிறது. அந்த நம்பிக்கையை உறுதியாக வைத்திருப்போம்.
அந்த நம்பிக்கையிலிருந்து நம்ம ஒருபோதும் தவற வேண்டாம். அந்த வாழ்க்கை முழுவதும் கொண்டாட்டமாகவும் குதூகலமாகவும் இருக்க வேண்டும் என்றால் குழந்தைகளோடு மகிழ்ந்து விளையாடுவோம். குற்றங்களை பார்ப்பதை முழுமையும் தவிர்த்து விடுவோம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை சும்மாவான்னு சொன்னான் பெரியவங்க. எப்ப பார்த்தாலும் குற்றத்தையே பார்த்துக்கிட்டு ஆயிரம் ஏக்கர்ல புழுதி காலா விதைச்சிட்டு வந்துட்டான் சார். ஆயிரம் ஏக்கர்ல புழுதி காலா விதைச்சிட்டு வந்துட்டான், மழை இல்லைன்னு அப்பப்ப பேயும்னு. ஆனா அங்கங்க பயிர் வந்துக்குது, வயல் பூரா நெல்லா களையா வந்துடுது. களை வெட்டினா கூலி கட்டுப்படி ஆகாதுன்னு மாட்டை விட்டு மேயிடான்னு ஊர் பஞ்சாயத்து கூடி முடிவு எடுத்தது. அப்போ ஒருத்தன் சொன்னான், நம்ம ஊர்ல ஒரு ஆளுகிறான், அவன் எதை பார்த்தாலும் சொன்னான் அப்படியே பலிக்குது. ஒரு குழந்தை துள்ளி ஓடிச்சு, உம்மா வேகமா ஓடுத, வயசு என்னன்னா ரெண்டுன்னா, அடுத்தபடி படிக்கட்டுல கழு உழுந்து பிராக்சர் ஆகி போச்சு, பளிச்சு போகுது அந்த ஆளு. அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு மேலதாளத்தோடு வடபாயத்தோடு சோறு போட்டு மலை மேல உட்கார வச்சு ஆயிரம் ஏக்கரையும் பார்க்க சொன்னான். உம்மா புல்லான்னு அவன் வாயில வந்தா புல்லெல்லாம் செத்து விடும்டா, இருக்கிற பயிருக்கு களை வெட்ட வேண்டிய வேலை இருக்காதுன்னா. சபாஷ் நல்ல யோசனைடான்னு மேலதாளத்தோடு வச்சு மலைக்கு கூட்டி போய் ஆயிரம் ஏக்கரையும் பாடுறா பெரியவரேன்னு சொன்னா அவன் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு சொன்னான், உம்மா புல்லுலேயும் அங்கங்க நெல்லுகுதுன்னா சார். அதனால குற்றம் நிறைய இதைத்தான் இப்படிதான் மனிதன் போய் கொண்டிருக்கிறான். அவர்களை கண்டு விலகி நிற்போம், நல்லவர்களோடு பேசுவோம். டெய்லி நல்லவங்களோட நிறைய பேசுங்க ஐயா. பேச்சு என்பது மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும். உறவுகளை காப்பாத்துங்க, நண்பர்களை காப்பாத்திக்குங்க. உறவு நட்பு நம்முடைய செல்வமும் செல்வாக்குக்கு பிறகுதான் அவை அதற்கு பிறகுதான் இவைகளெல்லாம் என்பதனாலே வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு பல அம்சங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சி ஒன்றுதான் மையப்புள்ளி. அது உறவுகளோடும் குழந்தைகளோடும் அந்த வகுப்பறையிலே இருக்கிற ஆசிரியர்கள் பெற்றோர்களாக மாற வேண்டும், வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் ஆசிரியர்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பிள்ளைகளை வளமாக நலமாக உருவாக்கி உலகத்துக்கு தர முடியும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.